ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்ய மாட்டாரா என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறோம் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தா, என் பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்தா, என் கணவனுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்தா, என் தொழிலில் ஒரு அற்புதத்தை செய்தா, ஆண்டவர் எவ்வளோ பெரிய மகிமையானவர் என்று சொல்லி நான் மற்றவர்களுக்கு சாட்சியாக அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இந்த நாட்களில் ஒரே ஒரு வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. லூக்கா ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, என் வேலைக்காரன் அங்கு சொஸ்தமாவான் என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் தேவனுக்கு வேலைக்காரர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளில ஒரு வார்த்தையினால இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்ய போகிறார். இந்த நாட்களில் இந்த மனுஷன் ஆண்டவர்கிட்ட வந்து கடந்து வந்து கேட்குறாரு. அப்போ ஒவ்வொரு காரியத்தை கேட்கும் போதும், வியாதிப்பட்டு என்னுடைய வேலைக்காரன் மரண அவஸ்தையாக இருக்கிறான், ஆண்டவரே நீர் எனக்கு இறங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவனுடைய சீசர்கள்லாம் அதற்கு என்ன சொல்கிறாங்க பாருங்க. நாலாம் வசனம் ஏழு நாலு, அவர்கள் இயேசுவினிடத்தில் வந்து அவரை கருத்தாய் வேண்டிக் கொண்டு, நீர் இந்த தயவு செய்கிறதுக்கு அவன் பாத்திரனாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்ற சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஜனத்தை நேசிக்கிறான், அதனால ஒரு ஆலயத்தை வரை அவன் என்ன செஞ்சிருக்கான், கெட்டி கட்டி கொடுத்துருக்கிறான். அதனால நீங்கள் வந்து என்ன செய்யலாம், தாராளமாக இவனுக்கு வந்து என்ன செய்யலாம், உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சீடர்களே இயேசுவிட்ட சொல்றதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய ஜெபங்கள் தூபங்களும் நறுமணங்களுமாய் தேவனுடைய பாதத்துக்கு நேராய் கடந்து போயிருக்கும் போது இந்த நாளிலே நம்மளுக்கு பணிவிடாய் கொடுக்கப்பட்ட தூதர்கள் வரையும் நமக்காய் அங்கு பரிந்து பேசுகிறவர்களாய் இருப்பாங்க. ஏன்னா வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு இந்த நாளில் நமக்காய் வேண்டுதல் செய்கிற பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் நமக்கு கூட இருக்கிறபடியினால இந்த நாளிலே ஒரே ஒரு வார்த்தையில நான் உனக்கு அற்புதத்தை செய்ய முடியும்னு சொல்லி நீ விசுவாசிக்கிறாயா என்று சொல்லி கேட்கிற ஆவியானவர் நம்ம கூட தான் இருக்கிறாரு. ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும், நம்முடைய வாழ்க்கையெல்லாம் செழிப்பாய் மாறிடும். நம்முடைய கசப்பான வாழ்க்கை ஒரு மதுரமான வாழ்க்கைகளாய் மாறி போகும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்க கேட்டுக்கொள்வது எதுவோ அது தேவனுக்கு பிரியமாய் இருக்கும்போது அவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில அந்த காரியத்தை அவர் செய்து முடிக்கிறவராய் கடந்து வருவார். இந்த நாளிலே ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்கிற காரியத்திலே ஆண்டவர் அற்புதத்தை செய்யும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கப்பா, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் மகனுடைய மனம் திரும்புதல் கடந்து வந்துடும், என் குடும்பம் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, உன் குடும்பத்துக்கு ரட்சிப்பு கடந்து வந்ததுன்னு சொல்லுங்கப்பா, என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டுரும் ஆண்டவரே. ஆண்டவரே இந்த பிஸ்னஸ்ல ஆண்டவரே ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ள போறேன்னு சொல்லுங்கப்பா, என் பிஸ்னஸ் ஆசீர்வதிக்கப்பட்டுரும் ஆண்டவரே. என் பிள்ளைக்கு வேலையை ஆயத்துக்கு வேலையை நீ கொடுத்துட்டேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுங்க ஆண்டவரே, அப்பா வேலை கிடைச்சிரும் ஆண்டவரே. இப்படி ஒவ்வொரு காரியத்தை குறித்து நீங்கள் சொ கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஆண்டவர் எனக்கு சொல்றாரு, நான் ஒரே ஒரு வார்த்தையில உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய போறேன், ஒரே ஒரு வார்த்தையில உன்னை நான் குணமாக்க போறேன். என்ன வியாதிப்பட்டு இருந்தாலும் ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தையில உன்னை சுகமாக்கும்படியாக, உனக்கு விடுதலை கொடுக்கும்படியாக, எந்த காரியத்துல நீ சுகம் வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறாயோ அந்த காரியத்துல நல்ல சுகத்தை கொடுத்து ஒரு செழிப்பான வாழ்க்கை வாழும்படியான காரியத்தை தேவன் உன்னிடத்திலிருந்து உனக்கு செயல்படுத்த போகிறார். நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை கரம் பிடித்து வழி நடத்துவேன், என் கரம் உன்னோடு கூட இருக்கிறபடியினால நான் இந்த நாளில உனக்கு அற்புதத்தை செய்ய போறேன். ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவரே சொல்லுன்னு சொல்லி நீ கேட்டுக்கொண்டு இருக்கிறாய் அல்லவா? இந்த நாளில் அந்த வார்த்தையை நான் உனக்கு கொடுத்துட்டேன், நீ விசுவாசத்தோடு அதை பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். உன் குடும்பத்துல இந்த நாளிலிருந்து ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து, உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுத்து, உன் சரீரத்தில் ஒரு சுகத்தை கொடுத்து ஆண்டவர் உன்னை வழி நடத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா ஆண்டவரே. ஒரே ஒரு வார்த்தையில உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அற்புதத்தை செய்ய போறீங்க, அதிசயத்தை செய்ய போறீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அற்புதத்தை காண்கிற நாளாய் ஆண்டவரே நீர் மாற்றி கொடுக்க போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. இந்த நாளிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்பட போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளிலிருந்து சரீரத்துல ஒரு நல்ல சுகம் கிடைக்கப்படுறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே. இந்த நாளிலிருந்து உங்களுடைய பிசினஸ் ஆசீர்வதிக்க போறதற்காய் நன்றி செலுத்துற ஐயா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. கற்பத்தின் கனியை கொடுத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பிள்ளைகளுடைய திருமண காரியத்தை நடத்தி கொடுக்க போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா. அப்ப என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டால் அதை தருவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாளிலே அவர்கள் கேட்கிற ஒவ்வொரு காரியத்தை நீர் செய்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.